பிராமன் ஆயிட்டு அதிகமான கசானாவை இறை தந்தையிடமிருந்து அடைந்து கொண்டு இருக்கின்றோம். ஆத்மாவுடைய பையை நிரப்பிக் கொள்கின்றோம். ஞான கடல் என்று சங்கரை சொல்றது கிடையாது. சங்கர் வந்து உங்களுக்கு பையை நிரப்ப போறாரா? அங்க போய் கேட்குறாங்க, பம் பம் போலே ஜோலி பருதே அப்படின்லாம் கேட்குறாங்க. அவரை வந்து பையன் நிரப்புறாரு, அவருக்கு பூலோகத்துல பார்ட்டே கிடையாது, நான் தான் உங்க பையன் நிரப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றார். இந்த சிலை வடிக்கிறவங்க அது ஒரு உருவம் கொடுத்துட்டாங்க நம்மளுக்கு சங்கரா. நான் ஒரிஜினலா வந்து சங்கர்னு ஒருத்தர் கிடையவே கிடையாது. ஆக்சுவலா சங்கருக்கு பாத்த ஹை நஹி. இப்போ சங்கர் தான் சிவன்னா, சிவன் கோவிலோட மூலஸ்தானத்துல ஏன் சங்கரோட சிலை வைக்கல? இப்போ விநாயகர்னா தலை எப்படிப்பட்டு இருக்கு? யானை தலையோட தான் விநாயகர் சிலை இருக்கு. சங்கருக்கு மனித தலை தானே இருக்கு. அப்புறம் கூட ஏன் மூலஸ்தானத்துல சங்கரோட உருவம் வைக்கல? ஏன்னா சங்கர்னு ஒருத்தர் கிடையவே கிடையாது. ஆனா உற்சவமூர்த்தி காமிச்சிருக்காங்க சங்கரோட உருவத்தை. ஏன்னா வந்திருக்காரு, உருவம் எடுத்திருக்கிறாரு. ஆனா வேற ஒருத்தர் உடம்ப லோன் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. மற்றபடி மூலஸ்தானத்துல இருக்கிறது அருவமா காண்பிக்கப்பட்டுள்ளது. சிவலிங்கம் தான் காமிச்சிருக்காங்க. ஏன்னா சிவனுக்கு என்ன கிடையாது, உருவம் கிடையாது. பிரம்மாவோட ரோல் இப்ப ப்ளே பண்ணிட்டு இருக்கிறாரு. விஷ்ணு அப்படின்றது லக்ஷ்மி நாராயணனுடைய இணைந்த சொரூபம், சத்தியுகத்துல ப்ளே பண்ணுவாங்க. லக்ஷ்மி நாராயணனுடைய இணைந்த சொரூபம்னு எங்க வானத்துலதான் வைகுண்டம் இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கிறாங்க இல்லையா? வானத்துல கடல்ல அது ஒரு தாமரை மலர, அதுல வந்து ஒரு பாம்பு, அந்த பாம்பு அஞ்சு தலை நாகம், அதுல வந்து விஷ்ணு படுத்துட்டு இருப்பாரு. பாற்கடல், கடல் எப்படி வானத்துல நிற்கும் யோசிச்சு பாருங்க. தண்ணி கொட்டிடாது, தனியா தண்ணி நிற்குமா வானத்துல? யாருமே யோசிக்கவே இல்லை, புத்தி லாக் ஆயிடுச்சு. தனியா தண்ணி நிக்குது, அதுல ஒரு அவருக்கு இடமா கிடைக்கல, பாம்பு படுக்கையா கிடைச்சிருக்கு. இதுக்கெல்லாம் 1000 அர்த்தங்கள் இருக்கு. ஆனா எழுதுறவங்க ஒரு கதை மாதிரி எழுதி வச்சுட்டாங்க. அர்த்தத்தெல்லாம் இப்ப சிவாபா பின்னாடி வந்து சொல்லுவாருன்னு நினைச்சிட்டு எழுதி வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. அதை இப்ப சொல்லிட்டு இருக்கிறாரு. லக்ஷ்மி நாராயண் மேலெல்லாம் கிடையாது, இந்த பூமியில தான். பாற்கடல் அப்படின்றது மனுஷங்களோட மனசு பால் மாதிரி தூய்மையா ஸ்வீட் நேச்சரா இருப்பாங்க, இனிமையா இருப்பாங்க, ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. இது வந்து பிரம்மா யாரு? விஷ்ணுவோட லாஸ்ட் பர்த். அதனால விஷ்ணுவோட நாபியிலிருந்து ஒரு தாமரை மலர் வரும், அதுல பிரம்மாவை காமிச்சிருக்காங்க. இன்டர் கனெக்ஷன் இருக்கு, ஒரே soul, first birth last birth.